சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சனி ஒரு நீதிமான், தர்மவான். சனியை பற்றி இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். சனியோட அண்ணா வந்து யம தர்மராஜா. சனி வந்து தர்ம தேவதைங்கிறதுனால சின்ன வயசுலேயே சிவனை நோக்கி கடுமையாக விரதம் இருந்து தபஸ் பண்ணி சனீஸ்வர பட்டம் பெற்றவர். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க இங்கே ஆளே கிடையாது. ஆனால் சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணணும். உண்மையாக வேலை செய்கிறோம், உடலை வருத்தி வேலை செய்கிறோம், வேர்வை சிந்துறோம்னா சனி பார்த்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சனி உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். ஸோ இப்படிப்பட்ட சனி எந்தெந்த ராசிகளுக்கு அள்ளி கொடுக்க போகிறார்? சுவாமியே சரணமையப்பா. 6 7 கூடியவன் ஜென்ம சத்ரு. சூரியன் தான் இவங்களுக்கு ராசி அதிபதி. சனி ஜென்ம சத்ரு.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமகம் சார் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ பொதுவாகவே சனி பகவான் நம்ம ராசிக்கு வந்துட்டா அவர் கெடுதல் மட்டும்தான் பண்ணுவார், நல்லதே கொடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல சார். சனி பகவான் எப்படிப்பட்டவர்? அவர் எந்த மாதிரியான நல்லதெல்லாம் பண்ணுவார் சார்?
இது நம்ம ராசி ரீதியாக போயிடுவோம். ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நான் வந்து என் குழந்தை மாயாவுக்கு அப்பா, எங்கள் அப்பாவுக்கு நான் புள்ள, என் மனைவிக்கு நான் கணவர், அந்த மாதிரி வந்து என் அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன், இந்த மாதிரி எனக்கு நிறைய ரோல்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சனிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற பலன்கள். Not only சனி, எல்லா கிரகங்களுக்குமே பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ராசிக்கு இந்த கிரகம் வந்து யோகாதிபதி, இந்த ராசிக்கு இந்த கிரகம் தனாதிபதி. இப்போது வந்து தனாதிபதி, யோகாதிபதி, அஷ்டமாதிபதி, கர்மாதிபதி, இந்த மாதிரிலாம் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது ஒரு ராசிக்கு 7 கூடையவன் மனசு வச்சாதான் கல்யாணம் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை எடுத்துங்க. இவர்களுக்கு 7 கூடையவர் யார்? விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். அப்போ ரிஷபத்துக்கு அதிபதியான சுக்கிரன் மனசு வச்சாதான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஸோ சுக்கிரனோட பீரியட் வரணும், சுக்கிரனோட அனுகிரகம் வரணும். ஆனால் அதே பாயிண்ட்டு தனுசு ராசின்னு வரும்போது 7 கூடையவன் மிதுனம் ஆயிடுறான். அப்போ புதன் பீரியட் வரும்போது தான் கல்யாணம் ஆகும். அப்போது கிரகங்களுக்கு கலர்ஸ் என்பது இல்லை. கலர்ஸ்னா என்ன? தனிப்பட்ட கொள்கை என்பது இல்லை. இப்போ இவரோட வேலை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதே கிரகம் இந்த ராசிக்கு தனாதிபதியாக இருக்குது, அதே கிரகம் இந்த ராசிக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குது. அப்படி புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ஓகே.
அதனால் அது first clarity, job role first புரிஞ்சுங்க.
சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சனி ஒரு நீதிமான், தர்மவான். சனியை பற்றி இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். சனியோட அண்ணா வந்து யம தர்மராஜா. சூரியனுக்கு 2 மனைவிகள், முதல் மனைவி, இரண்டாவது மனைவி சாயாதேவி, உஷாதேவி, சம்யுக்தா தேவி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ சம்யுக்தா அப்படிங்கிற அந்த முதல் தேவி வந்து என்ன பண்ணுறான்னா, சூரியனுடைய வெப்பத்தை தாங்க முடியாமல் தன்னுடைய நிழலை உருவாக்கி சாயான்னு ஒருத்தியை உருவாக்கி, அப்போ அந்த நிழலாகப்பட்ட சாயாதேவிக்கு சூரியன் மேலே இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி அந்த முதல் மனைவியே வேண்டாம் நானே வாழ்ந்துக்கிறேங்கிற அளவுக்கு இவங்க வழக்கமான நம்ம சீரியல் கதைகள். ஸோ அப்போது இந்த 2 பேர், அந்த முதல் மனைவிக்கு பிறந்த பசங்க யமுனா, யமன், இந்த மாதிரிலாம், அது புராணம் படிக்கணும் இதெல்லாம். ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த பசங்க யாருன்னா சனி, இந்த மாதிரிலாம். மேஜர் கேரக்டர்ஸ் மட்டும் சொல்கிறேன், நிறைய பேர் இருக்காங்க. அதில் சனி வந்து தர்ம தேவதைங்கிறதுனால சின்ன வயசுலேயே சிவனை நோக்கி கடுமையாக விரதம் இருந்து தபஸ் பண்ணி சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அப்போ சிவபெருமான் அவர் என்ன போஸ்டிங்கில் நியமிக்கிறார்னா, உலகத்தில் உள்ள அனைவருடைய கர்மாக்களையும் பாரபட்சம் பார்க்காமல் தண்டிக்கும் பணியை தருகிறார். இது அவர் ப்ராப்ளம் இல்லை, அவர் கொடுக்கப்பட்ட ரோல் அது. ஸோ அப்போ பாரபட்சம் பார்க்காமல் தண்டிக்கணும்னா எதிர்த்து நிற்பது யாராயினும், தடுத்து நிற்பது தெய்வமே ஆயினும் நான் செய்ய வேண்டியதை செய்வேன் அப்படிங்கிறது சனியோட ஸ்பெஷல் கேரக்டர். ஸோ அவ்வகையில் சனி வந்து டஃப் கேரக்டர் தான். ஆனால் என்னோட ஃபேவரட் டைலாக் உங்களுக்கு தெரியும் நேயர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க இங்கே ஆளே கிடையாது. ஆனால் சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணணும். அந்த முடிவு அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. ஏன்னா practical person, shop floor person. இங்கே நீங்கள் சும்மா காட்டியும் இப்படி பண்ணுறீங்களா, உண்மையிலேயே நெற்றி வேறு வேறு நிலத்தை விழுகுதாங்கிறத புரிஞ்ச பர்சன், இவரை ஏமாற்றவே முடியாது. ஸோ அப்போது அதுதான் நமக்கு ப்ராப்ளம். நம்ம வந்து எப்படின்னா ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி we are in project but we are not in project அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓட்டி பழகிட்டோம். அதனால் சனி வந்தால் சீரியஸாக ப்ராஜெக்டில் இறங்கி ஓடு ஓடு ரன் ரன் அடி அடி நடிப்பார். அதனால நமக்கு வந்து சனி ஆக்வர்டாக தெரிகிறார். ஆனால் சனி வந்து ஒரு ரியல் பொட்டன்ஷியலை உலகத்திற்கு காட்டுவார், ரியல் பொட்டன்ஷியல். ஸோ சனிக்கு சில பாலிசிஸ் உண்டு. என்னென்னா, இது மாதிரி வந்து அவங்க அப்பா சூரியன் டாமினேஷன், இவர் தொழிலாளர் தலைவர், அவங்க அப்பா மேனேஜ்மெண்ட்டுடைய தலைவர். சூரியன் யார்? 9 கிரகங்களோட ஹெட்டு. அப்போ சிம்ம லக்னத்துக்காரங்க சூரிய குலத்தை சேர்ந்தவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சனாக இருப்பாங்க. அவங்க வந்து 9 பேரையும் கட்டி இழுத்துட்டு போகணும். இல்லை சனி யாருன்னா கொஞ்சம் துடுக்கான ஆள், என்னென்னா புரட்சிகரமான ஆள், தொழிலாளர் போராட்டம் ஓங்குக, இந்த மாதிரி புரட்சிகரமான சித்தா. ஸோ இந்த 2 சித்தாந்தமும் அவங்களுக்கு ஒத்து போல. இவர் புரட்சியும் பாரு, இவர் சமாதானம் பாரு. அப்போது சூரியன் சனி வந்தால் சூரியனுக்கு ஆகாது. அதனால தான் சனி வந்த ப்ராப்ளம் வரும்போது அப்பா உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கணும்னு சொல்கிறது. ஏன்னா அப்பாங்கிற ஸ்தானத்துக்கு சூரியன் வந்து ஆக்டிவேட் ஆகுறாரு, பித்ருகாரகன், அதனால் அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் சனி வந்தால் இதெல்லாம் சனியோட ஜென்ரல் நேச்சர். சனிக்கு பொய் சொன்னால் பிடிக்காது, ஃப்ராடுத்தனம், பொய், பித்தலாட்டம் எல்லாம் உங்கள் பிஸ்னஸாக இருந்ததுன்னா முதல் அடி உங்களுக்கு தான். சனிக்கு பிடிக்காத வேலை இதெல்லாம். ஸோ சனி யாருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப உண்மையாக வேலை செய்கிறோம், உடலை வருத்தி வேலை செய்கிறோம், வேர்வை சிந்துறோன்னா சனி பார்த்து நீங்கள் கவலையப்பட தேவையில்லை, சனி உங்களுக்கு ஒன்றுமே பண்ண மாட்டார். ஸோ இப்படிப்பட்ட சனி எந்தெந்த ராசிகளுக்கு அள்ளி கொடுக்க போகிறார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற டைட்டிலுக்கு இப்போ தான் வரேன். ஸோ இப்படிப்பட்ட சனி வந்து இவங்க எல்லாருமே ஈகோயிஸ்ட்டு. சனியோட அண்ணா யார்? யமன். யமனோட வேலை என்ன? உயிரை எடுக்கிறது.
உயிரெடுக்கிறது.
ஸோ இவரோட வேலை என்ன? உயிரை காப்பாற்றுறது. ஏன்? ஈகோ. ஸோ முதல் மனைவிக்கு பிறந்தவரோட வேலை அது. நான் வந்து எங்கள் அம்மா பேரை காப்பாற்றுறேன்ட்டு அப்படி அகெயின்ஸ்ட்டு. ஸோ சனி பார்த்தீங்கன்னா துலாத்தில் உச்சம், மேஷத்தில் நீச்சம். சூரியன் மேஷத்தில் உச்சம், துலாத்தில் நீச்சம். ரெண்டு பேரும் ஜென்ம எதிரி.
அப்பா பையனுக்குள்ளே.
நீ எங்கே விழுறியோ அங்கே நான் எந்திரிச்சு நிற்பேன்டா அப்படிங்கிறது. ஸோ இந்த போராட்டம் ரொம்ப யுகயுகமாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ சனி இருக்கிற இடத்துல சனி இருந்தால் தான் அரசியல் பிரபலம், சனி இருந்தால் தான் இப்போ நான் ஜோதிட பிரபலமாக இருக்கேன்னா சனி எனக்கு உச்சம், அதனால் நல்லா இருக்கேன். அரசியல் பிரபலம், ஜோதிட பிரபலம், நீங்கள் எதில் பிரபலமாக வேணால் இருங்க. ஆனால் பிரபலமாக இருக்கணும்னா என்ன வேணும்? சனி பலம் வேணும். Huge money, plenty of money, large money, எந்த மணி வந்தாலும் சனி பலமாக இருந்தால் மட்டும்தான் வரும், இல்லைன்னா வராது. ஸோ சனிக்கு இவ்வளோ நல்ல கேரக்டர்ஸ் இருக்கும்போது ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார், ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார், ஸ்ட்ரிக்டாக இருக்காருன்னா நல்லவங்க எல்லாருமே ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. நம்ம வீட்டு பெண்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஏன் ஸ்ட்ரிக்ட்டு? நல்லவங்க ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. ஸோ சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னா சனி வந்து பார்த்திங்கன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா கொடுத்துருவார். ஸோ அப்போ மேஷராசிக்காரங்களுக்கு சனினால் என்ன பாதிப்பு? மேஷராசிக்காரங்களுக்கு பாதகாதிபதியாக சனி அமர்கிறார். ஸோ 11 கூடியவன் பாதகாதிபதி என்பதால் அப்போது மேஷராசிக்காரங்களுக்கு தொழிலும் மாமனார் உடலும் எப்பவுமே ப்ராப்ளமாகவே இருக்கும். அது வந்து சனியோட அனுகிரகம், அவங்களுக்கு அது ப்ராப்பராக கிடைக்கல. ரிஷபராசிக்காரர்களுக்கு 9 10 கூடியவங்கன்னா அப்பாவோட உடலும் அதே மாதிரி 10ங்கிற தொழிலும் வந்து ப்ராப்ளத்தை தருவார் சனி. மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி என்ன தருவார் என்றால், மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி வந்து 8 கூடியவனாக போயிடுறான். அஷ்டம சனி வரும்போது படாத பாடு போடுவாங்க மிதுன ராசிக்காரங்க. ஸோ நான் பரிகாரங்கள் அப்புறமா சொல்கிறேன். இவங்களுக்கு சனி எது எதுக்கெல்லாம் இன்சார்ஜ்னு சொல்லிடுறேன். சனி அசையா சொத்துக்களை தருவார். அப்போ மிதுன ராசிக்காரங்க ஒரு LIC policy போடுறீங்க, அல்லது வந்து வேறு ஏதாவது சனிக்கிழமை பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு அசையா சொத்து வாங்குறீங்க, சனிக்கிழமை பண்ணுறது நல்லது. ஸோ அப்போது 9 கூடியவனும் சனி தான் அப்படிங்கிறதுனால அப்பாவோட ஹெல்த்து அதே மிதுன ராசி. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி வந்து 7 8 கூடியவன். கடகராசி கடகலக்னம் எல்லாமே. ஸோ காதல் லைஃபு, செக்ஷுவல் லைஃபுக்கு சனி மாதிரி ஒரு ரொமான்டிக் கையை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
சச் அரகண்ட்டு, என்ன சொல்கிறது, என்னமோ ஒரு பாய்ன்னு சொல்லுவீங்களே நீங்கள், என்ன பாய், ஒரு ரொம்ப டெரர் பாய், ரக்குடு பாய், அந்த மாதிரி ரக்குடு பாய் அவர்.
ரக்கடு பாயா?
சனி வந்து ரக்குடு பாய், முரட்டுத்தனமாக லவ் பண்ணுவார். என்ன வேணும், நீ தான் வேணும், அப்படி லவ் பண்ணுறாரு. அவருக்கு லவ் சாஃப்டாக சொல்லலாம் தெரியாது, தூக்கிட்டு போகிறது இந்த மாதிரி தான் அவருக்கு ஐடியாலஜி போகும். அப்படி ஒரு ஃப்ளவர் கொடுத்து I love you சொல்லலாம் அவருக்கு தெரியாது. என்ன பிடிச்சிருக்க, இப்படி அப்படி இப்படி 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 ஆள். ஸோ அப்போது 7 8 கூடியவர் சனிங்கிறதுனால காதல் வந்து இவங்களுக்கு தன்னால் வரும். ரொம்ப லேட்டாக ஃபாரின் போவாங்க. அதே மாதிரி 8 கூடியவன்கிறதுனால அசையா சொத்துக்கள் நிறைய வாங்குவாங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு சுவாமி சரணமையப்பா 6 7 கூடியவன் ஜென்ம சத்ரு. சூரியன் தான் இவங்களுக்கு ராசி அதிபதி. சனி ஜென்ம சத்ரு. 6 7 கூடியவன்கிறதுனால கால்லேயே பிரச்சனை வரும். பட்ட கால்லேயே படும், கெட்ட குடியே கெடுப்பாங்க.
ம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு காலில் தான் பிரச்சனை வரும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் கடன், கடன் ஒழிஞ்சே ஒழியாது. காரணம் சனி 6 கூடியவனாக இருக்கான். அடுத்து 7 கூடியவனாக தான் சிம்மராசிக்காரர்கள் மாதிரி, சிம்ம லக்னத்துக்காரங்க மாதிரி லவ் பண்ணால் ஒருத்தன் பிறந்து வரணும். ஸோ அப்போ மீனராசிக்காரர். அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி 5 6 கூடியவன் என்பதால் 5ங்கிறது ஸ்லோவாக குழந்தை பிறக்கும். கல்யாணம் பண்ணி ஒரு 4-5 வருஷம் கழித்து குழந்தை பிறக்கும். அந்த மாதிரி. அதே மாதிரி 5ங்கிறது சொத்துங்கிறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இறை அருள் எல்லாம் இருக்கும். பெரும்பாலும் ஐயனாரப்பன், மதுரை வீரன் அந்த போன்ற கிராம தேவதைகள் வந்து தெய்வமாக இருப்பாங்க. இவங்க வந்து 5 கூடியவன் சனிங்கிறதுனால நிறைய தர்ம காரியங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அன்னதானம் பண்ணுறது இதெல்லாம். அடுத்து துளாராசிக்காரர்கள் 4 5 கூடியவன் சனியாக போகிறான் என்பதால் வீடு மாடு மனை போன்றவை வாங்கிறது, உயர்கல்வி. சனி ஒரு மந்தகாரகன் என்பதால் பொறுமையாக தான் உயர்கல்வி கிடைக்கும். டிப்ளமோ படிப்பாங்க, கொஞ்சம் கேப் விடுவாங்க, அப்புறம் பிஇ படிப்பாங்க, கேப் விடுவாங்க, அப்புறமா தான் எம்ஏ படிப்பாங்க. இந்த கோர்ஸையே ஒரு 15 வருஷம் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி டக்கு டக்குன்னு பண்ண மாட்டாங்க எதாக இருந்தாலும். குழந்தையும் அப்படி தான், ஒரு குழந்தை பெற்றுக்குவாங்க, ஒரு 8 வருஷம் கழித்து இன்னொரு குழந்தை பெற்றுக்குவாங்க. அந்த மாதிரி ரொம்ப லாங் கேப் எல்லாமே. ஒரு துளாராசிக்காரங்களை பற்றி கவலைப்பட தேவையில்ல. 4 5 கூடியவன் சனிங்கிறதுனால மதிப்பு, மரியாதை, நீதி, நேர்மை, பொய் புரட்டு இதுவும் பிடிக்காது. துளாராசிக்காரங்களோட இன்பில்டே அவங்களோட நற்குணங்கள் தான். அடுத்து என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் 3 4 கூடியவன் சனி. சனி வந்து 4 கூடியவனுங்கிறதுனால நற்பண்பு, அம்மா அது போன்ற. ஆனால் சனி 4 கூடியவன் என்பதால் வீடு மாடு மனையில் பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு வந்து இடம் வந்து கோயில் நிலமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இடங்கள் வந்து வாங்கும்போது அது வந்து புறம்போக்கு இடமா, பட்டா ரெஜிஸ்டர்டா அதெல்லாம் பார்த்துட்டு வாங்கணும். பேரலல் டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் இந்த மாதிரி சிக்கலெல்லாம் மாற்றுறது விருச்சிக ராசிக்காரர்கள் தான். 3 கூடியவனும் சனிங்கிறதுனால உடன் பிறந்தோர் மேலே பெரிய அனுசரணைலாம் இருக்காது. விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாக அவங்க, அவங்க ஒய்ஃபு, அவங்க குழந்தை இது மேலே தான் அன்பு காட்டுவாங்களே தவிர மற்றவங்க மேலே அன்பு காட்டுறது கொஞ்சம் கம்மி. விருச்சிக ராசிக்காரங்க பக்கா ப்ராக்டிக்கல். வேலை ஆகுமா வேலை ஆகாதா அவள் தான் இப்படி கேட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு 2 குடையவன் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த டைலாகை மனசில் வச்சுக்கோங்க. இதை பார்க்கும்போதெல்லாம் எல்லோ பெஞ்சில் மேடம் முகம் ஞாபகம் வரணும், ராம்ஜி முகம் ஞாபகம் வரணும், எல்லோ பெஞ்சு ஞாபகம் வரணும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனிட்ட நல்ல பேர் மட்டும் எடுத்துருங்க. சனிட்ட நல்ல பேர் என்ன பண்ணலாம்? எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? பாட்டு பாடி டான்ஸ் ஆடி எல்லாம் பண்ணலாமா? கண்டு கூட மாட்டார். அப்போ நம்ம பஜன் பண்ணலாமா? கண்டு கூட மாட்டார். அப்போ சனி எப்படி தான் இம்ப்ரெஸ் பண்ணுறது? அன்னதானம் பண்ணணும், பிரேத சம்ஸ்காரம் பண்ணணும், நல்லதெல்லாம் பண்ணணும். எவ்வளோக்குள்ள உங்கள் மெச்சூர்டாக ஆகுறீங்களோ அவ்வளோக்குள்ள சனி உங்களை மதிப்பார், ஆப்பர்ச்சுனிட்டி தருவார். இதெல்லாம் பண்ணால் எனக்கே தான் கிடைக்க போகுது, அப்புறம் எதுக்கு சனி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நற்காரியங்களில் ஈடுபட்டு கொண்டே இருங்கள், நிறைய புண்ணியம் பண்ணிகிட்டே இருங்க. காலொடிந்த ஆட்டுக்குட்டியை கண்ணு கவனமுடன் அதை கையாளுங்க. அந்த மாதிரிலாம் தர்மத்துக்கு எதிராக எதுவும் செய்யாதீங்க, துரோகம் அதெல்லாம். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு சனியே உங்களுக்கு 2 கூடியவனாக இருப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் லைஃப்பில் ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டே இருக்கும். எதுனா தனுசு ராசிக்காரங்களுக்கு 2 கல்யாணம் அல்லது வந்து கணவரோட வந்து செப்பரேஷனு, இது போன்ற விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இருக்கும். ஏன்னா 2ங்கிறது குடும்பஸ்தானம் என்பதால் அங்கே சனி உட்கார்ந்துருக்கிறதுனால என்ன ஏற்படும்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க அவங்க, ரொம்ப க்ளீன் அண்ட் க்ளீனாக இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஹமாம்னா நேர்மை, அந்த மாதிரி இவங்க ஹமாம், ஹமாம் பாய்ஸ், ஹமாம் கேர்ள்ஸ் யார் தனுசு ராசிக்காரங்க. ஆனால் எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்க அவ்வளோ க்ளீனாக இருப்பாங்களான்னு தெரியாது. ஃபேக் ஐடி போட்டு உங்கள்கிட்டயே வந்து ஒரு ஹாய் சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குது. தனுசு ராசிக்காரங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க, டேய் நீ தானே இங்கே தான் சுற்றிட்டு இருக்கியாரே அப்படின்னா அது போலீஸும் கூட இவங்க. ஸோ அதனால் அடுத்து மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதி சனிங்கிறதுனால ஸ்ட்ரிக்ட்னா ஸ்ட்ரிக்ட்டு, அப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட்டு, ஸ்ட்ரிக்டோ ஸ்ட்ரிக்ட்டு, டிசிப்ளின்டு லைஃப், இதெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க. 2 கூடையவன் அதே சனி என்பதால் உங்களுக்கு வந்து கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி லைஃப் பொறுமையாக தான் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. எதாக இருந்தாலும் slow slow and steady, slow and steady தான். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி வந்து உங்களுக்கு வந்து துலாத்தில் இருந்துட்டாருன்னா மகர ராசிக்காரங்களை 10 கூடையவனா 10ல் உச்சம் பெறான்னா வேறு லெவலில் இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சனி மட்டும் துலாத்தில் அமைந்து விட்டால் அவர்கள் லைஃபே தலைகீழாக மாறிடும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு அப்படி தான், பொய் சொன்னால் பிடிக்காது, ஏமாத்தினா பிடிக்காது, இதெல்லாம். கும்பராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே சனியுடைய புத்திரர்கள். இது எப்படின்னா, ஒரு வாத்தியார் இருந்தாராம், அவரோட பையனும் அதே ஸ்கூல்லேயே படித்தாராம். அப்போ இவர் என்ன பண்ணுவாராம், பையன்கிட்ட பயாசுடாக நடந்துக்கிறேன்னு யாராவது சொல்லிடுவாங்களோங்கிறதுக்காக எல்லாரும் தப்பு பண்ணால் ஒரு அடி, இவங்க பையன் தப்பு பண்ணால் மட்டும் 2 அடி அடிப்பார். காரணம் என்னென்னா, இவர் பயாசுடுங்கிறதுக்கு நான் பயாசுடுன்னு காட்டிக்கிறதுக்காக. அந்த மாதிரி சனி வந்து தன்னோட பையனுக்குன்னு எந்த ஸ்பெஷல் சலுகையும் நான் கொடுத்துடல அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காகவே உங்களுக்கு 4 அடி அடிப்பார். ஸோ அதனால் கும்பராசிக்காரர்கள் வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மீனராசிக்காரர்கள். அதில் கும்பராசிக்காரர்கள் அப்போ என்ன தான் செய்யணும்? நிறைய அன்னதானங்கள், கோயில் கட்டுறது, அதெல்லாம் பண்ணால் உங்கள் லைஃப் சிறப்பு. சனி உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் சனியோட பிள்ளையாக இருந்துக்கிட்டு நீங்களே போய் சொல்கிற பிஸ்னஸ், அதாவது வந்து கஸ்டமர் பிடிச்சி தர்றது, இந்த மாதிரிலாம் தரகு பணி, இதெல்லாம் உங்களுக்கு ஒத்தே வராது. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா சனியுடைய கடும் கோபத்திற்கு ஆளாவீர்கள். அடுத்து மீனராசிக்காரர்கள், 11 கூடியவன் சனி என்பதால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், இது இவருக்கும் பொருந்தும். 11 கூடியவன் என்பதால் லாபங்களை அள்ளி தந்துட்டே இருப்பார். சொந்த முயற்சியால் முன்னுக்கு வர்ற எல்லா குணங்களும் மீனராசிகளுக்கு கொடுப்பார். மீனராசிக்காரங்களுக்கு 12 கூடியவனாகவும் இருப்பதால் ஒரு மீனராசிக்காரன் கூட தூங்க மாட்டாங்க. நைட்டெல்லாம் உட்காந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, தண்ட கருமாந்திரத்துக்கு டைமை வேஸ்ட் பண்ணுவாங்க. மீனராசிக்காரர்கள் தூங்கி யாராவது பார்த்தா அது ஒரு அதிசயம். ஸோ இவர்கள் மீன் குஞ்சு மாதிரி, மீன் எப்படி தூங்கிட்டு ரன்னிங்லேயே ஒரு 10 நிமிஷம் தூங்குவோம், அவ்வளோதான். அந்த மாதிரி இவங்க ரன்னிங்லேயே தூங்குவாங்க. ஸோ அதனால் சனியினுடைய இது, சனி எப்படி வந்து இவங்க இதெல்லாம் வந்து சனியுடைய அடிப்படை குணங்கள். இப்போ நீங்கள் கேளுங்க, இப்போ சனி ப்ராப்ளம்னா என்ன பரிகாரம் பண்ணலாம்?
சார், அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குது. பொதுவாக ஏழரை சனி வந்தால் நல்லதே நடக்காது, ஆட்டி படைச்சிட்டு தான் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து சனி பகவான் வந்தால் இவ்வளோ நல்லது பண்ணுவார் அப்படின்றீங்களே சார்.
இல்லை, ஏழரை சனியாக மட்டும்தான் சனி வருவாருன்னு உங்களுக்கு யார் சொன்னது? நான் சொல்கிறது சனி தசாபுக்தி யந்திரம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சொல்கிறது கோச்சாரம். சனி தசை சனி புக்தி வரும்போது ஒருத்தன் அடையிற அச்சீவ்மெண்ட்ஸ் வேறு எந்த புக்திலையும் அச்சீவ் பண்ண முடியாது. சனி ப்ராப்ளமாக இருக்கார் அப்படின்னா நீங்கள் வந்து எள்ளு தீபம் போடலாம், எள்ளு சாதம் பண்ணி நீங்கள் ஏழைகளுக்கு உணவாக கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து அன்னதானம் பண்ணலாம், கருப்பு கலர் துணிகளை தானம் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, இது காரணமும் அதுதான். இதுவும் சனியினுடைய திருவிளையாடல் தான். சனி வந்து நம்ம கூட தான் இங்கே தான் இருக்கார். ஜட்ஜு நீதிமான்னு பேர், அவர் இங்கே தான் இருக்கார். ஸோ அதனால் வந்து சனிகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக வார்த்தைகளை கையாள வேண்டும், அதான் விஷயம். அடுத்ததாக சனி வந்து பார்த்திங்கன்னா சனிகிட்ட பரிகாரம்னே ஒன்று கிடையவே கிடையாது. சனிக்கு ரொம்ப பிடிச்சது விஷ்ணு. விஷ்ணு கோயில்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய பிடிப்புலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஸோ சனிகிட்டேருந்து தப்பிக்க யாரும் கிடையாது. ஏழரை சனிங்கிறது வேறு கான்செப்ட்டு, சனி திசை சனி புக்திங்கிறதெல்லாம் வேறு கான்செப்ட். ஏழரை சனி யாருக்காக இருந்தாலும் சோதனை தான். நான் சொல்கிறது ஜனன ஜாதகத்தில் வரக்கூடிய சனி திசை சனி புக்தி போன்றவற்றை பற்றி பேசுகிறேன்.
சார் சொன்னீங்க நீங்கள் சனி பகவான்ன்றது கொஞ்சம் கோவக்காரர் தான், ஸ்ட்ரிக்டாக தான் எல்லாத்தையும் பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப ரொம்ப
ஸோ அவரை சாந்தப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நேயர்களுக்கு சில குறிப்புகள் சார்.
குறிப்புகள் என்னென்னா, நீங்கள் சனிக்கிழமை வந்து இது மாதிரி ஏழைகளுக்கு உங்கள் வீட்டில் வந்து வெளியே போகும்போது யாராவது இருகை ஏந்தியவர்கள் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு கை ஏந்தியவர்கள் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒன்று. ரெண்டாவது, அன்னதானம் செஞ்சுட்டே இருங்க. யார் உங்கள் முன்னாடி உடல் மாற்றுத்திறனாளிகள் யாராவது வந்தாங்கன்னா சாட்சாத் சனி பகவானே வந்திருக்காருன்னு அர்த்தம். அவர் உங்களை டெஸ்ட் பண்ணுவார். இப்போ உங்களுக்கு ஒரு வெற்றி கொடுப்பார். அந்த வெற்றி சந்தோஷத்தில் வந்துட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளி வந்து எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு இறந்து கேட்பார். அவரை நீங்கள் இறக்கப்பட்டு கொடுக்கணும். அவர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது.
நீ எவ்வளோ காலிலேருந்து சம்பாதிச்சேன்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் விடுற ஒவ்வொரு வார்த்தையும், முக்கியமாக சனி எங்கே வருவார்னா வாயில் தான் வருவார். ஃபஸ்ட்டு சனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட்லாம் நான் உருப்படவா போகுது, நீ வேணால் பாரு இந்த ப்ராஜெக்ட் உருப்படாது பாரேன் அப்படின்னு உங்கள் ப்ராஜெக்டை நீங்களே கிண்டல் பண்ணுவீங்க. அது அதே மாதிரி உருப்படாமல் போயிடும். ஸோ பாரு பல்லி அடிக்குது. அப்போது எனக்கு எதையுமே நீங்கள் உங்கள் வாயை திறந்து நீங்கள் டிக்ளேர் பண்ணக்கூடாது. போகிற போக்க பார்த்தா என் பொண்டாட்டிகிட்ட மாட்டிக்குவேன் போல இருக்கே, அப்படியே தத்தாஸ்து மாட்டிப்பீங்க. போகிற போக்க பார்த்தா எனக்கு வேலை போயிடும் போல இருக்கே, தத்தாஸ்து வேலை போயிடும். நீங்கள் டிக்ளேர் பண்ணாதீங்க. உங்களோட ஆர்வ கோளாறு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிக்ளேர் பண்ணுறீங்க. இது நடந்துடும் அது நடந்துரும்னு சொல்கிறீங்க. அதை சொல்லக்கூடாது, சரியா? அடுத்ததாக சனி வந்து பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா, பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா, பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா. காகத்வஜாய வித்மஹே கக்டஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகானரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதை நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வந்து சனியனை இணை தொடாதே, வேலவனை வேங்கமரமாக்கி வைத்தாய், விறகு கட்டி சொக்கரதமே விற்க வைத்தாய், அப்புறதனை கடலோடு அலையிற் சேர்த்தாய், இந்த மாதிரி வரும். ஆகையினாலே சனியனே இணை தொடாதே, சனியனே இணை தொடாதே, அந்த மாதிரி ஒரு பாட்டு வரும். அதை தயவுசெய்து கேளுங்க, அல்லது அந்த பாட்டை படிங்க. அதை படித்தா சனிகிட்டேருந்து தப்பிக்கலாம். சனிகிட்டேருந்து தப்பிக்க உலகத்தில் ஒருத்தன் பிறந்தான் வரணும், அது யாராலையும் முடியாது. நீங்கள் உங்களை நல்லவராக மாற்றிக்கிட்டீங்கன்னா சனிகிட்ட நல்ல பேர் எடுக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனியை யூஸ் பண்ணி எப்படிலாம் வந்து பணம் சம்பாதிக்கலாம் என்பதை நேரில் தான் சொல்ல முடியும். சில விஷயங்கள் அதி அற்புத ரகசியங்கள். அதனால் ஸ்ரீமடத்திற்கு நேரில் வாருங்கள். அங்கே சொல்லப்பட்ட நம்பர்களுக்கு என்னை கூப்பிடுங்க. உங்களுக்கு உதவ எப்பொழுதும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.